ஹாய், இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதாவது நம்ம சுற்றி நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் மேலே நம்ம வந்து அளவுக்கு அதிகமாக நம்பிக்கை வந்து வச்சுருப்போம். அதனால் அதுக்கு விடை கிடைக்குதா அப்படின்னா இல்லை அப்படின்னாலும் நம்ம வந்து அந்த நம்பிக்கையை வந்து கைவிட மாட்டோம். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். பொதுவாக நம்ம வந்து வயிறு முட்டை சாப்பிட்டுட்டாலோ இல்லை அளவுக்கு அதிகமாக நான்வெஜ் வந்து சாப்பிட்டுட்டாலோ செரிமானம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக சோடா வந்து குடிப்பாங்க. கண்டிப்பாக நம்மள பல பேருக்கு இந்த ஒரு பழக்கம் வந்து இருக்கும். சோடா குடித்த உடனே ஏப்பம் வந்துடுது, அதனால செரிமானம் ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நம்பிக்கை வந்து வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் கூட கேட்கலாம், அப்போ ஏன் அந்த ஏப்பம் வருது, செரிமானம் ஆகுறதுனால தானே ஏப்பம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கொஷின் கேட்கலாம். ஆனால் உண்மை பார்த்தீங்க அப்படின்னா அது கிடையவே கிடையாது. நீங்கள் நார்மலாக சாப்பிட்றதுக்கு முன்னாடியே நீங்கள் சோடா குடித்தாலும் உங்களுக்கு வந்து ஏப்பம் வரும், சாப்பிட்டதுக்கு அப்புறம் குடித்தாலும் ஏப்பந்தான் வரும். ஆனால் ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா சோடா குடிக்கிறதுனால செரிமானம் ஆகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆகவே ஆகாது. சரிங்களா? அதனால என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன். அதாவது நீங்கள் வந்து சாப்பாடு சாப்பிட்றீங்க பார்த்தீங்களா, நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி இல்லை வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, நீங்கள் அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது அந்த சாப்பாட்டில் ஒரு குளுக்கோஸ் வந்து இருக்கும், ஒரு சுகர் கண்டென்ட் வந்து இருக்கும். நீங்கள் சோடா குடிக்கிறதுனால அதில் இருக்கக்கூடிய சுகர் கண்டென்ட் வந்து உங்கள் உடம்புல வந்து எக்ஸ்ட்ரா ஆட் ஆகும். சுகர் கண்டென்ட் வந்து அதிகமாகும் போது உங்களுடைய உடல் எடை வந்து அதிகரிக்கும். உடல் எடை அதிகரிச்சுது அப்படின்னா அதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த ஒரு விஷயம் நடக்குமே தவிர வேறு எதுவுமே நடக்காது. ஆனால் ஒரு விஷயம் நடக்கும், என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த சாப்பாடு எல்லாம் நெஞ்சில் வந்து ஒரு எரிச்சல் மாதிரி, அதாவது ஒரு காரமாக இருக்கும். அந்த நெஞ்செரிச்சல், அதாவது அசிடிட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த அசிடிட்டி ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா சோடா குடிக்கும்போது அது வந்து சரியாகும். சரிங்களா? ஆனால் அதுக்கும் ஒரு வழி இருக்குது. அதாவது சோடா குடிச்சு தான் நம்ம வந்து அசிடிட்டியை வந்து சரி பண்ணணுமா, அதுக்காக நான் வந்து கண்டினியூவாக குடிப்பேன் அப்படிங்கிறதும் தப்பான விஷயந்தான். சரிங்களா? அதாவது நமக்கு அசிடிட்டி வருது அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தண்ணீர், ஓகேவா, அதை சூடு பண்ணி நம்ம குடித்தோம் அப்படின்னா அந்த டைமுக்கு அசிடிட்டி வந்து சால்வ் ஆகும். இல்லை கண்டினியூவாக எனக்கு வந்து அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா தயவு செய்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு போய் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஏன்னா அதுதான் உங்களுக்கு தீர்வாகுமே தவிர சோடா குடிக்கிறதுனால சரியாகுது அப்படிங்கிறதுலாம் தீர்வே கிடையாது. சரிங்களா? ஸோ இதுக்கு மேலே நீங்கள் சோடா குடிப்பீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து சாப்பிட்டு முடிச்ச உடனே சோடா குடிக்கிற பழக்கம் வந்து கண்டினியூவாக வச்சுருப்பீங்க. இதுக்கு மேலே அந்த பழக்கத்தை வந்து முற்றிலுமாக தவிர்த்துருங்க. சரிங்களா? அளவுக்கு அதிகமாக நல்லா தண்ணி குடிங்க. ஒரு நாளைக்கு 5 லிட்டரு 6 லிட்டரு பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி குடித்தாலே நமக்கு வந்து இந்த மாதிரி செரிமான பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. சரிங்களா? அளவுக்கு அதிகமாக நீங்கள் சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா தண்ணீர் வந்து கரெக்டாக குடித்தாலே போதும். ஓகேங்களா? பாய்.